உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் வாரம் 34, நாள் வியாழன். முதல் வாசகம் திருவெளிப்பாடு 18:1-2, 21 முதல் 23 முடிய, 19 இயல் 1 முதல் 3 9. ரோமை அரசு கிறிஸ்துவ மறைக்கு எதிராக போரிட்டு அதை அழிக்க முயன்றதால் பாவம், அழிவு முதலியவற்றை ரோமையோடு இணைத்தனர் கிறிஸ்தவர்கள். வெளிப்பட்ட ரோமையை பற்றி பேச அஞ்சி பாபிலோன் என்று அதற்கு பெயரிட்டு அபாபிலோனின் அழிவை பற்றி கூறுவதன் மூலம் ரோமை அரசு நாசமடையும் என்று பெற வைக்கின்றனர். இன்றைய வாசகத்திலே ரோமையின் அழிவும் அதனால் கிறிஸ்தவர்கள் கொள்ள வேண்டிய மகிழ்வும் உணர்த்தப்படுகிறது. இந்த வாசகத்தை தியானிக்கும் போது பாவத்தை தான் நாம் வெறுக்க வேண்டும், பாவியை அன்று என்பதை மனத்தில் இருத்த வேண்டும். பாபிலோன் அழிவு. பாவத்திற்கும் தீமைக்கும் அறிகுறியாக பாபிலோனை கருதினர் விவிலிய ஆசிரியர்கள். அரசுகளில் சிறப்புமிகு கல்தேயரின் மேன்மையும் பெருமையுமான பாபிலோன் கடவுள் அழித்த சோதோம் கொமோராவைப் போல் ஆகிவிடும். ஏசாயா 13:19-22. பாபிலோன் பாழ்மேடு ஆகும், குள்ளநரிகளின் உறைவிடமாக மாறும். அது குடியிருப்பாரற்று பேரச்சத்திற்கும் நகைப்பிற்கும் உள்ளாகும். எரேமியா 51:37, 50:39 என்பவற்றை காணலாம். பாவம் தீர்ப்பையும் அழிவையும் கொணர்வது. இனியது போன்று நல்லது போன்று தோன்றினும் பாவம் நம்மை அழிவுக்கும் தண்டனைக்கும் கொண்டு செல்ல வல்லது. பாபிலோன் ரோமை இறைவனால் வெறுக்கப்படுவது போன்று பாவமும் வெறுக்கப்படுகிறது. எனவே பாவத்திற்கு அஞ்சி வாழ்வோமா அல்லது பாபிலோன் வாழ்க்கையே வாழ்வது தண்டனை பெறுவோமா? நம் உள்ளத்து பாபிலோன் போன்று பேய்களின் உறைவிடம் நம் உள்ளமானது பாபிலோன் போன்று பேய்களின் உறைவிடமாகுமா? 18:1. அல்லது இறைவன் வதியும் எருசலேமாக அதை நாம் கட்டி காப்போமா? பெற்றது கொண்டு பிழையை பெருக்கி சுருக்கும் அன்பின் வெற்றடியேனை விடுதி கண்டாய். திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் என்று நாம் நம் பாபிலோன் வாழ்க்கையை விடுக்க இறைவனிடமே வேண்டுவோம். பாபிலோனை தவிர எருசலேமை கண்டறியாத மக்களுக்காகவும் இறைஞ்சுவோம். மீட்புற்றோர் மகிழ்வு. பாபிலோனின் அழிவுக்காக இவர்கள் மகிழ்ச்சியுற்றதாக கூறப்படினும் இவர்களுடைய பாடல் இறைவனுடைய மகிமையையும் வல்லமையையும் அவர் அளித்த மீட்பையும் 19:1 புகழ்வது காணத்தக்கது. அரசன் அன்று கொள்ளும் தெய்வம் நின்று கொள்ளும் என்பதற்கொப்ப இறைவனுடைய நீதி பிறழாத்தன்மை இங்கு ஏத்தப்படுகிறது எனலாம். எல்லாம் வல்லவரே, உம் தீர்ப்புகள் உண்மையுள்ளவை, நீதியானவை. திருவெளிப்பாடு 16:7 என்பது இவர்கள் பாடலின் பொருள். இறைவனுடைய மகிமையையும் வல்லமையையும் அவர் அன்றாடம் நமக்களிக்கும் மீட்பையும் நினைத்து நாம் அவரை பாடி பரவுகிறோமா? அவர்கள் அல்லேலூயா அல்லேலூயா என்று பாடுகின்றனர். இறைவன் புகழப்படுவாராக என்பது இதன் பொருள். நம்முடைய ஜெபங்களில் இது வேண்டும் அது வேண்டும் என்னும் மன்றாட்டு ஜெபங்கள் முதலிடம் பெறுகின்றனவா? அல்லது நம்மையும் நமது குறுகிய தேவைகளையும் மறந்த நிலையிலே போற்றி போற்றி என்று வாழ்த்துதல் ஜெபங்கள் முன்னிடம் பெறுகின்றனவா? மீட்புற்றோர் நிலை மனவிருந்தில் பங்கு கொள்வதற்கு ஒப்பிடப்படுகிறது. விண்ணரசில் பங்கு பெறுவதை மனவிருந்துக்குத்தானே ஆண்டவர் ஒப்பிடுகிறார். மத்தேயு 22:1-14. மனவிருந்தில் அன்பு இருக்கும், நிறைவு இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து பலர் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருடன் விண்ணரசின் பந்தியில் அமர்வர். மத்தேயு 8:11. இத்தகைய மனவிருந்தை இறைவனே நமக்கு தயார் செய்திருக்கிறார். அம்மன விருந்தின் முன் அறிகுறிதானே திவ்ய நற்கருணை. இந்த விருந்திற்கு நாம் எப்போது தயாராக இருக்கிறோமோ? இந்த விருந்துக்கு நாம் எப்போதும் தயாராக இருக்கிறோமா? இவ்விருந்தில் தினமும் பங்கு பெறுவதற்கேற்ப வாழ்க்கை நமதாய் இருக்கிறதா?
இரண்டாம் வாசகம் நற்செய்தி லூக்கா இயல் 21 இறை வாக்கியங்கள் 20 முதல் 28 முடிய. எருசலேமின் அழிவை பற்றி கூறும் இன்றைய வாசக பகுதி திருவெளிப்பாட்டு இலக்கிய மரபை பின்பற்றி எழுதப்பட்டது. எருசலேம் அழிந்த பின்னர்தான் கிபி 70 இது எழுதப்பட்டிருக்கும் என்பர் ஒரு சாரார். ஏனையோர் கிமு 587 பாபிலோனியரால் எருசலேம் முற்றுகையிடப்பட்ட நிகழ்ச்சியே இது குறிப்பிடுகிறது என்பர். எனினும் ஆசிரியர் இன்று விளக்க விரும்புவது இறைத்திட்டத்தில் இஸ்ராயலரும் பிற இனத்தாரும் பெறும் இடத்தையும் மனுமகனின் இறுதி வருகையையும் பற்றியதாகும். மீட்பு நெருங்கி வருகின்றது 21, 28 என்பதும், அதற்காக நாம் எல்லாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதும் இந்த வாசகத்தின் கருத்தாகும். எருசலேமின் அழிவு. இப்பகுதியில் எருசலேம் நம்பிக்கையற்ற யூத மக்களை குறிக்கும். இயேசுவினுடைய நற்செய்தியை கேட்டனர், அவருடைய அருண் செயல்களை கண்டனர். எனினும் இவர்கள் மனம் மாறி இயேசுவை பின்பற்றவில்லை. இவர்கள் மேல் இறைவனின் கோபமும் தண்டனையும் விழுவதில் யாதொரு ஆச்சரியமும் இல்லை. நாமும் இவ்வித யூத மக்களை போன்று தான் இருக்கிறோம். இயேசுவை கடவுளாக ஏற்றுக்கொண்டாலும் நமது வாழ்க்கை இயேசுவின் மதிப்பீடுகளுக்கும் படிப்பினைகளுக்கும் எதிர்சாட்சியாய் இருக்கும்போது நாம் இந்த யூத மக்களிலிருந்து மாறுபட்டவர்கள் அல்ல. நமது நம்பிக்கைக்கும் நமது வாழ்க்கைக்கும் எத்துணை வேறுபாடு. இறைவன் நம்மை இன்று எதிர்பட்டார் எனின் அது நமக்கு தண்டனையின் காலமாய் இருக்குமா, அல்லது நமது மீட்பு நெருங்கிவிட்டது என்று கூற முடியுமா? கூறக்கூடிய வாய்ப்பாய் இருக்குமா? 21, 28. பிற மக்கள் தேர்வு. எருசலேம் மக்கள் துன்புறுவது பிற இனத்தாருக்கு வாழ்வளிக்கும் 21, 24 என்பதும் குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கையில்லா யூதர்களை இறைவன் தண்டித்து ஒதுக்குகிறார் என்றால் பிற மக்களை அவர் தம்மோடு சேர்த்து கொள்வதற்காகவே எனலாம். இக்கொட்டிலை சேரா வேறு ஆடுகளும் எனக்கு உள்ளன, நான் அவற்றை நடத்தி செல்ல வேண்டும். யோவான் 10:16. என்னிடமுள்ள கனி கொடாத கொடிகள் அனைத்தையும் அவர் தரித்து விடுவார். கனித்தரும் அனைத்து கொடிகளையும் மிகுந்த கனிதருமாறு கனித்தரும் அனைத்து கொடிகளையும் மிகுந்த கனித்தருமாறு கடித்து விடுவார். யோவான் 15:2. அவர்கள் தவறு செய்தால் யூதர் அல்லாதாருக்கு மீட்பு கிடைத்தது. அவரிடம் பொறாமையை தூண்டிவிடவே இவ்வாறு ஆயிற்று. ரோமையர் 11:11, 15 என்பது எவ்வளவு உண்மை. ஒருவர் படும் துன்பமானது ஏனையவருக்கு மகிழ்வும் வாழ்வும் அளிக்கும் சாதனம் என்பது உண்மை அல்லவா?
இயேசு துன்புறும் ஊழியன். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயலுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறை வாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம். ஏசாயா 53:5 என்று கூறப்படுவது இயேசுவை பற்றி எவ்வளவு உண்மைப்படுகிறதோ அவ்வளவு நம்மட்டிலும் உண்மைப்பட வேண்டும். நம்முடைய இன்னல் இடைஞ்சல்களை பிறர் மனம் திரும்பி நல்வாழ்வு வாழ ஒப்பு கொடுப்போமா? நமது மீட்பு நெருங்கி வருகிறது. நமது இறுதி மீட்பானது இன்று இப்போது நாம் செய்யும் ஒவ்வொரு செயலாலும் நிர்மாணிக்கப்படுகிறது. இறுதி தீர்ப்பு திடீரென நமக்கு வரும் தண்டனை அன்று, மாறாக நாமே ஒவ்வொரு கணமும் நிர்ணயம் செய்து நாமே நேர்முகமாக எதிர்படுவதாகும். எனவே தான் இப்போது இவ்வுலகு தீர்ப்புக்குள்ளாகிறது. யோவான் 12:31, 9:39, 16:11 என்பார் இயேசு. இத்தீர்ப்பு நமக்கு சாதகமாயிருக்குமா பாதகமாயிருக்குமா என்பது நமது நடத்தையை பொறுத்து அமைவது. தலை நிமிர்ந்து நில்லுங்கள், லூக்கா 21:28 என்று கூறுவதன் மூலம் லூக்கா நம்பிக்கையோடு இறை தீர்ப்பை எதிர்பார்க்க நம்மை அழைக்கிறார். இறுதி மீட்பை கண்முன் வைத்து மீட்படைவதற்கு ஏற்ற வாழ்வு வாழ்வோம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.